Welcome to flavourful time. இன்றைக்கி ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு காலிஃப்ளவர் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி காய வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரை சேர்த்துடலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதோடு நம்ம ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டு கரண்டியால் லைட்டாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்படியே நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு விடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு இதுக்குள்ளே இந்த ஏதாவது சப்போஸ் ஒரு பச்சை கலர் ஒரு புழு இருக்குங்க, அது இருந்தால் வெளியில் வந்துடும். நல்லா நீட்டாக சுத்தமாகவும் ஆகிடுங்க. இப்போ ஒரு ஜல்லி கரண்டியால் அந்த காலிஃப்ளவர் மட்டும் நான் தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி சுத்தமாக இல்லாத மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு கடாயை எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் சோம்பு மட்டும் போட்டு சோம்பு கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ஒன்றும் கலர் மாற வேண்டாம், லைட்டாக அந்த பச்சை வாசனை போய் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ நான் சின்னதாக துண்டு இஞ்சி துருவிக்கிட்டேன். அதோடு சேர்த்து ஒரு பெரிய பல் பூண்டு அதையும் துருவி எடுத்துக்கிட்டேங்க. உங்கள்கிட்ட பேஸ்ட்டு தான் இருக்குன்னா அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கிட்டு இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருந்த அந்த காலிஃப்ளவரையும் நம்ம இதிலேயே போட்டுடலாம். நல்லா இதோடு சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு இதில் நீங்கள் இதுக்கு தேவையான உப்பை இந்த டைமில் போட்டுடுங்க. எனக்கு அது உப்பு போடுறது மிஸ் ஆயிடுச்சுங்க, அதனால் நீங்கள் மறக்காமல் போட்டுக்கோங்க. இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூள் போட்டு நல்லா கிளறி விடுறேன். நல்லா இப்படி கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு அப்படியே சிம்மில் வச்சு குக்காக விடலாங்க. அந்த காலிஃப்ளவர் இருக்கிற ஈரப்பதமே போகுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்திருக்குன்ட்டு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதோட உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா தூள் போட்டு அதையும் சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச இந்த காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.